அன்புக்குரிய TNPSC போட்டித் தேர்வர்களே அனைவருக்கும் வணக்கம். நேற்று மாலை group four தேர்வு முடிவுகள் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்ற group four தேர்வு முடிவுகளை TNPSC வெளியிட்டிருந்தாங்க. எல்லாம் பார்த்துருப்பீங்க. தேர்வு முடிவு வெளிவந்த அடுத்த கணத்திலிருந்து ஏகப்பட்ட தொலைபேசி அழைப்புகள். ஸோ இந்த ரேங்க்குக்கு கிடைக்குமா, வேக்கன்சிஸ் அதிகமாகுமா இப்படிங்கிற இந்த ரெண்டு கேள்வி, ஏகப்பட்ட கேள்விகள். ஸோ தொடர் பணிச்சுமை காரணமாக என்னால் உடனடியாக காணொலியை பதிவிட முடியவில்லை. ஸோ அன்பு கூர்ந்து இந்த காணொலியில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற கேள்விகளுக்கும் உங்கள் அத்தனை கேள்விகளுக்கும் இதில் உங்களுக்கு விடை உள்ளது. ஸோ தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள், ஓகேங்களா? ஸோ எந்த ரேங்க் எடுத்தால் சேஃப், கன்ஃபார்ம் சர்வீஸ் எந்த ரேங்க்ல இருந்து எந்த ரேங்க்குள்ளே இருந்தால் கன்ஃபார்ம் சர்வீஸ், எந்த ரேங்க்ல இருந்து எந்த ரேங்க்குள்ளே இருந்தால் சேஃப் ஜோனில் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்ப்போம். ஸோ பார்த்துட்டு முக்கியமான சில விஷயங்களை இதில் நம்ம இந்த காணொலியில் பகிர்ந்துக்க வேண்டியது இருக்குது, அதையும் என்னென்னு பார்த்துருவோம். ஸோ இது வரைக்கும் நடந்த TNPSC group four தேர்வுகளிலேயே தற்போது முடிவு வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த group four தேர்வு தான் வந்து பார்த்தீங்கன்னா most controversial exam in the group four history. TNPSC controversy தான், அது வேற. TNPSC நடத்தக்கூடிய எந்த தேர்வுமே வந்து கான்ட்ரவர்சிக்கு அப்பாற்பட்டதாக இல்லை. ஆனாலும் வேற எந்த தேர்வுகளையும் விட குறிப்பாக குரு நட நடத்தப்பட்ட அது அனைத்து group four தேர்வுகளிலேயே மிகவும் கான்ட்ரவர்சியான தேர்வு அப்படின்னா இந்த ஜூலை பன்னிரெண்டு நடத்தப்பட்ட தேர்வு தான். ஸோ தமிழ் டஃப்பாக கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ வந்து போராட்டங்கள். ஸோ மறுதேர்வு நடத்தணும், தேர்வை ரத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ கோரிக்கைகள். ஆனால் TNPSC வந்து எந்த கோரிக்கைக்கும் செவிசாய்க்காமல் தொடர்ந்து அவங்களுடைய வேலையை அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சொன்ன மாதிரி அக்டோபரில் ரிசல்ட்டையும் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஓகே, இது கீ டிஸ்பியூட் ஆனது, அதாவது ஏழு டு பத்து கேள்விகள் அப்படின்னு நினைக்கிறேன் நான், என்னோட நினைவு சரியாக இருக்கும் இந்த கேள்விகளை எல்லாம் வந்து எக்ஸ்பர்ட் கமிட்டிக்கு வந்து ரிசர்வ் பண்ணாங்க. ஸோ என்ன ஆச்சு, ஃபைனல் கீ என்ன, அந்த ஃபைனல் கீ பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் போட்டாங்களா அல்லது ஏற்கனவே வெளியிட்ட டென்டேட்டிவ் கீ பேஸ் பண்ணி ரிசல்ட் போட்டாங்களா அப்படிங்கிறத பற்றி தெரியலை. ஸோ தொடர்ந்து TNPSC தரப்பில் வந்து இந்த விஷயத்தில் இந்த விஷயத்தில் வந்துட்டு வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு தன்மை தற்பொழுதும் தொடர்கிறது அப்படிங்கிறது தான் வேதனை. ஓகேங்களா? ஓகே, இந்த தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு SATHya IAS academy மாணவர்கள், குறிப்பாக இந்த தமிழ் இருக்கிறலே டஃப் டஃப் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த தேர்வில் வந்து SATHya IAS அகாடமியில் படித்த மாணவர்கள் வந்து பதினேழு கேண்டிடேட்டுங்க, ஒருத்தரில் ரெண்டு பேரில் அஞ்சு பேரில் பத்து பேரில் பதினேழு கேண்டிடேட் வந்துட்டு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் அடிச்சிருந்தாங்க. அந்த பதினேழு கேண்டிடேட்டுமே இப்போ வந்து கன்ஃபார்ம் சர்வீஸ், சூ சர்வீஸ் அப்படிங்கிற ரேங்க் இதில் இருக்காங்க. அது தவிர ஐம்பத்தாறு கேண்டிடேட்ஸ் டோட்டலாக ஐம்பத்தாறு கேண்டிடேட்ஸ் டோட்டலாக வந்துட்டு கன்ஃபார்ம் சர்வீஸ் கேட்டகரியில் இருக்காங்க. ஓகேங்களா? ப்ளஸ் ஒரு பதினஞ்சு பேர் சேஃப் ரேங்க் ஜோனில் இருக்காங்க. அதாவது கன்ஃபார்ம் சர்வீஸ் ரேங்க் அப்படிங்கிறது வேற, சேஃப் ரேங்க் ஜோன் அப்படிங்கிறது வேற. ஐம்பத்தாறு மாணவர்கள் உங்களுக்கு கன்ஃபார்ம் சர்வீஸ் கேட்டகரியில் இருக்காங்க. பதினஞ்சு ப்ளஸ் கேண்டிடேட்ஸ் வந்துட்டு SATHya IAS academy students வந்து சேஃப் ரேங்க் ஜோனில் இருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்துட்டு செவன்ட்டி ப்ளஸ். இது மேலும் கூடுவதற்குத்தான் வாய்ப்புள்ளது. இது எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்வு முடிவு எங்களுக்கும் அதிருப்தி தான். ஏன்னா வந்துட்டு பொதுவாக group four மாதிரியான தேர்வுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா SATHYA IAS ACADEMY மாணவர்கள் அப்படியே கொத்து கொத்தாக பாஸ் ஆவாங்க. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்துட்டு மிக குறைவான எண்ணிக்கை. காரணம் எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரிஞ்சது தான். கேள்வித்தாள் மிகவும் கடினம், கேள்வித்தாள் மிகவும் கடினம் என்று கூறப்பட்டது. ஸோ அப்படி கூறப்பட்ட அந்த தேர்விலும் குறிப்பாக பொதுத்தமிழ் தாள்லையும் பார்த்திங்கன்னா பதினேழு கேண்டிடேட்டுக்கு மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு ப்ளஸ் அடிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருமே ஸோ அடித்த மாதிரியே வந்து எதிர்பார்த்த மாதிரியே கன்ஃபார்ம் ரேங்க் ஜோனில் இருக்காங்க. ஸோ இந்த கிரெடிட் எல்லாம் வந்துட்டு எங்களுடைய தமிழ் ஆசான், எங்களுடைய பயிற்சி மையத்தில் தமிழுக்காக பயிற்சி கொடுக்குற திருநெல்வேலியை சேர்ந்த பட்டன் சார் அவர்களையே சாரும். அது மட்டும் இல்லாமல் வாராந்திர தேர்வுகளுக்கு கேள்வித்தாள்களை வடிவமைத்த அந்த பேனலில் இருந்த இரண்டு பேர், ஓகேங்களா. ஸோ அவர்களுக்கும் இந்த கிரெடிட் போயிருக்கும் போயிரு போகுது. ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேர்வு நடந்து முடிஞ்சோடனே ஓலக்கம் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து ஓலைச்சுவடியில் தான் இருக்குது அப்படின்னு மாதிரி ஸோ எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் அந்த ஓலக்கம் அப்படிங்கிற அந்த கேள்வி SATHYA IAS ACADEMY நடத்தின வாராந்திர தேர்வுகளில் இடம்பெற்றிருந்ததை, எத்தனாவது தேர்வில் எந்த கேள்வி என்ன இடம்பெற்றிருந்தது, அதில் எப்படி இடம்பெற்றிருந்ததுங்கிறத உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக உங்களுக்கு அந்த தேர்வு முடிச்சோடனே நாங்கள் வந்துட்டு சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்தோம். இப்போவும் நீங்கள் சமூக வலைத்தளங்கள் போனாங்க நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த அப்படி ஒரு உழைப்பை நல்கிய தேர்வுத்தாள், வாராந்திர தேர்வுத்தாள் வடிவமைப்பில் ஈடுபட்ட இரண்டு பயிற்றுநர்களுக்கும் எங்களுடைய SATHYA IAS அகாடமியினுடைய தமிழ் பை பயிற்சியாளர் பட்டன் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ஸோ இந்த ஐம்பத்தாறு பேர் கன்ஃபார்ம் சர்வீஸ் கேட்டகரி, பதினஞ்சு பேர் சேஃப் ரேங்க் ஜோன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இவங்க இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குமுலேட்டிவ் ரிசல்ட்டுங்க. ஓகே, அதையும் நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன். Cumulative result. So current batch result கிடையாது, குமுலேட்டிவ் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ஐந்து ஆண்டுகளில் SATHYA IAS அகாடமியில் படித்தவங்களில் இத்தனை பேர் வந்து இப்போது இந்த குரூப் ஃபோரில் கன்ஃபார்ம் சர்வீஸில் இருக்காங்க, சேஃப் ரேங்க் ஜோனில் இருக்காங்க. சரி, ஓகே. இப்போ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா four thousand six sixty two வேகன்சிஸ்ங்க. ஓகேங்களா. நேற்றுலேருந்து வந்த காலில் ஏகப்பட்ட க கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா? I think பெரும்பாலும் வந்து அவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு two twenty marks, two twenty five marks, two thirty marks அப்படி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் அதனுடைய தரவுகள்லாம் வந்திருக்கு. ரிசல்ட் பாஸ் பண்ணவங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்லாம் வாங்கியிருக்கிறோம். ஓகேங்களா. ஸோ இன்னமும் வேகன்சி கட்டாயம் இன்க்ரீஸ் ஆகுதுங்க. எவ்வளோ வேகன்சி அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வேகன்சிஸ்லேருந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் வேகன்சிஸ்லேருந்து செவன் ஹண்ட்ரட் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக தௌசண்ட் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா இப்போதைக்கு இல்லை, இப்போதைக்கு இல்லை. நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு இந்த கவுன்சிலிங் நடத்தக்கூடிய தேதிக்குள்ளே தானே இந்த முன்னேற்றங்கள் ஏற்பட்டால் அது இவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் சொல்கிறேன், இப்போதைக்கு four hundred five hundred to seven seven hundred vacancies increase ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா போர்ட்ஸ் அண்ட் கார்பரேஷன்ஸ் இன்னும் நிறையா வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களுடைய காலி பணியிட விவரங்களை TNPSC க்கு சமர்ப்பித்த வண்ணம் உள்ளனர். ஸோ கண்டிப்பாக வந்து minimum five hundred vacancies, maximum seven hundred vacancies உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏற்கனவே நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டுக்கங்க. ஸோ நெருக்கி ஃபைவ் தௌசண்ட் வேகன்சிஸ்க்கு வந்துருங்க, அல்லது ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படி போய் நிற்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சேஃப் ரேங்க் ஜோன் அப்படிங்கிறது இப்போ நம்ம இந்த காணொலியில் நான் உங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி நான் வைக்கிற அந்த சேஃப் ரேங்க் ஜோனோட கொஞ்சம் மாறலாம். மாறலாம் அப்படின்னா என்ன, கொஞ்சம் ஒரு கேள்வி அல்லது ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் குறையலாம். ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஐநூறு வேகன்சி ஆட் ஆகிறதுனால பெரிய சேஞ்சஸ் எல்லாம் ஒன்றும் வந்துடாது. ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு mark, one point five mark இன்னும் இப்போ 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 இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறத விட குறையலாம். ஓகேங்களா? ரைட். இதில் முக்கியமான விஷயம் போட்டித் தேர்வர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற விஷயம் என்னன்னா, இந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த group four தேர்வில் யார் யாரெல்லாம் ஒன் தேர்ட்டி ப்ளஸ் அடிச்சிருந்தீங்களோ, ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் அடிச்சிருந்தாலே அவங்க நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். யார் யாரெல்லாம் ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் அடிச்சிருந்தீங்களோ, தென் அதுக்கப்புறம் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடந்த group two group two A combined ப்ரிலிம்ஸில் யார் யாரெல்லாம் ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் அடிச்சிருந்தீங்களோ, தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர்ற குரூப் டூ மெயின்ஸுக்கு படிங்க. டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு படிங்க, அப்ஜெக்டிவ் மெயின்ஸுக்கு அல்ல. டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு ஒரு ஸ்பெல்லாவது ஒரு ரவுண்டாவது நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஏங்கிற காரணத்தை இந்த காணொலியினுடைய இறுதியில் நான் சொல்கிறேன். ஓகேலா? ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஓகேலா? அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், அந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற group four தேர்வில் ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் அடித்தவங்க, தென் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடந்த group two group two A combined ப்ரிலிம்ஸில் வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் அடிச்சிருக்கிற போட்டித் தேர்வர்களுடைய கவனத்திற்கு தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஓகேலா? வருமா அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களோட பல பேர்த்துக்கு இருக்குது. கட்டாயம் வரும். ஓகேலா? கட்டாயம் வருது. வேகன்சிஸ் இருக்குது, இதோட அதிகமான வேகன்சிஸ் இருக்குது. அது நடந்து முடிஞ்ச group two group two A அதில் வந்த வேகன்சிஸோட அதிகமான வேகன்சிஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் வர இருக்குது. அதனால் தயவு செஞ்சு குரூப் டூ டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு படிங்க. ஓகே, ஏங்கிறத நான் பின்ன பிறகு சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம வாங்க இந்த கட் ஆஃப்னுடைய சேஃப் ஜோன் கட் ஆஃப் அதுக்குள்ளே நம்ம போயிடுவோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எவ்வளவு மொத்தமாக நான் எந்தெந்த சர்வீசஸை மட்டும் கணக்கில் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேங்க. ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டை நான் கணக்கில் எடுத்துக்கல, ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் வாட்சரு இதெல்லாம் நான் கணக்கில் எடுத்துக்கல. ஓகேங்களா? ஸோ எந்தெந்த பணியிடங்களை மட்டும் நான் கணக்கில் எடுத்துக்கொண்டுள்ளேன் இந்த ஆய்விற்கு அப்படின்னா உங்களுக்கு V A O, junior assistant, assistant, field assistant இதை மட்டும்தான் எடுத்துருக்காங்க. இதை மட்டும்தான் எடுத்திருக்கேன். இதை எப்படி வந்து ஆய்வுக்குட்படுத்தி எந்தெந்த ரேங்க்லேருந்து எந்தெந்த ரேங்க்குள்ளே இருந்தால் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த காணொலியில் பார்த்துருவோம்.
ஓகே, இப்போ இந்த ஸ்க்ரீன் பாருங்க. உங்களுக்கு மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சிஸ்ங்க. இது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு அடன்டம் வந்துச்சு, அந்த அடன்டம் வேகன்சிஸ் எல்லாம் டோட்டல் பண்ணி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். மேபி இந்த கால்குலேஷனில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஸோ அப்ராக்சிமேட்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் வச்சுப்பேன். நான் எக்ஸாக்டாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சிஸ்க்கு நான் அந்த டேபிளேஷன் போட்டிருக்கிறேங்க. அதில் கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கலாம். சரி, ஓகே. அதில் ஜிடிக்கு எவ்வளவு, பிசிக்கு எவ்வளவு, பிசிஎம்க்கு எவ்வளவு, எம்பிசிக்கு எவ்வளவு அப்படிங்கிறத டோட்டலாக அந்த பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் வைஸ் போட்டிருக்கிறேன் பாருங்க. ஸோ ஜென்ரல் டர்னில் எழுநூற்றி தொண்ணூத்தொரு வேகன்சிஸ் இருக்குங்க. தென் பிசிக்கு வந்து அறுநூற்றி எழுபத்தாறு வேகன்சிஸ் இருக்குது. பிசிஎம் எண்பத்தொம்பது வேகன்சிஸ் இருக்குது. எம்பிசிக்கு வந்து ஐநூற்றி பத்து வேகன்சிஸ் இருக்குது. எஸ்சிக்கு முந்நூற்றி எண்பத்தி மூணு அண்ட் சோன் அப்படியே போட்டு டோட்டலாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சிஸ். அதில் ஐநூற்றி பத்து வேகன்சிஸ் வந்து பிஎஸ்டிஎம்ங்க. ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேன், ஒரு குரூப் டூ குரூப் ஒன்ல பிஎஸ்டிஎம் ரோல் ப்ளே பண்ணுற மாதிரி குரூப் ஃபோரில் பிஎஸ்டிஎம் ரோல் ப்ளே பண்ணாது. ஓகேங்களா? ஸோ ஒரு மைனர் ரோலாக தான் இருக்கும், மார்ஜினல் ரோலாக தான் இருக்கும். இருந்தாலும் நான் அதை போட்டிருக்கிறேன். ஓகே, அதுக்கு பக்கத்து டேபிள் பாருங்களேன். அந்த ஜிடியில் இருக்கக்கூடிய எழுநூற்றி தொண்ணூத்தொரு வேகன்சிஸ்னுடைய ஸ்பிளிட் அப் கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஏன்னா ஜென்ரல் டர்னில் வந்துட்டு யார் வேணாலும் உள்ள என்ட்ரு ஆகலாம். பிசி போகலாம், பிசிஎம் போகலாம், எம்பிசி போகலாம், எஸ்சி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி யார் வேணாலும் போகலாம். ஸோ இது இப்படி இப்படி யார் வேணாலும் போகலாம். அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் போவாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த இருபது ஆண்டு காலமாக இந்த TNPSC வந்து வாட்ச் பண்ணி அந்த டேட்டா அனலைஸ் பண்ணி இருக்கிற அந்த கிடைக்கப்பெற்ற அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்படி போட்டிருக்கிறேங்க. ஸோ ஜென்ரல் டர்னில் எந்த தேர்வு நடத்தினாலும் ஜென்ரல் டர்னில் குறைஞ்சது பிசி கேண்டிடேட்ஸ் எத்தனை பேர் ஜென்ரல் டர்னில் உள்ள போவாங்கன்னா நாற்பது, அதாவதுங்க நாற்பது சதவீதம் பேர் உள்ள போவாங்க. ஒரு முப்பத்தி ஆறு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் இது வரைக்கும் உள்ள, இதுதான் காலங்காலமாக நடந்த காலங்காலமாக நமக்கு கிடைக்க இருக்கிற கிடைத்திருக்கிற தரவுகள். ஸோ அந்த அடிப்படையில் நாற்பது பர்சன்டேஜ்னு போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு சில பேர்த்துக்கு வந்துட்டு சார் எப்படி நாற்பது போட்டீங்க அப்படின்னா அதற்கான பதில் தான் இது. ஓகேங்களா? ஸோ இந்த நாற்பது தான் கரெக்டு எக்ஸாக்ட்னு நான் சொல்லவே இல்லைங்க. அது வந்து சம்டைம்ஸ் நாற்பத்தி ரெண்டாயிரம் இருக்குது, சம்டைம்ஸ் முப்பத்தெட்டாயிரம் இருக்குது, முப்பத்தாறு கூட வந்திருக்குது. ஓகேங்களா? ஆன் அண்ட் ஆவரேஜ் சராசரியாக ஒவ்வொரு தேர்வுலையும் ஒவ்வொரு ரெக்ரூட்மெண்ட்லையும் ஜென்ரல் டர்னில் பிசி கேண்டிடேட்ஸ் எத்தனை பேர் உள்ள போகிறாங்கன்னா நாற்பது சதவீதம் பேர் உள்ள போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தொரு வேகன்சிஸில் நாற்பது சதவீதம் பேர்னா முந்நூற்றி பதினாறு பேர் உள்ள போவாங்க. முந்நூற்றி பதினாறு பிசி கேண்டிடேட்ஸ் உள்ள போவாங்க. அதில் அறுபத்தி மூணு பேர் பிஎஸ்டிஎம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. பக்கத்து காலம் பாருங்க. அடுத்தது பிசிஎம்ல அஞ்சு அல்லது அஞ்சுக்கு குறைவான விழுக்காடு தான் வந்து உங்களுக்கு ஜென்ரல் ட்ரெயினில் உள்ள போறாங்க இது வரைக்கும் இருக்கிற தக தரவுகளின் அடிப்படையில். அப்படி பார்த்தோம்னா நாற்பது பேர் உள்ள போவாங்க, அதில் எட்டு பேர் பிஎஸ்டிஎம். ஓகே, எம்பிசி அதில் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ட்ரெயினில் உள்ள போறாங்கன்னு பாருங்க. முப்பத்தி அஞ்சு சதவீதம், முப்பத்தஞ்சு விழுக்காடு. தென் அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த எழுநூற்றி தொண்ணூத்தொன்னுல இரநூத்தி எழுபத்தொரு பேர் உங்களுக்கு உள்ளுக்குள்ள போவாங்க.
ஜென்ரல் டர்ன்லேயே உள்ளே போவாங்க. ஸோ இப்படி டோட்டலாக பண்ணிருக்கு. எஸ்சி பாருங்கள், எஸ்சிஏ பாருங்கள், எஸ்டி பாருங்கள். ஸோ டோட்டல் பண்ணிங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தொரு வேகன்சிஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஓகேங்களா? தென் அந்த எழுநூற்றி தொண்ணூத்தொன்னில் குறைஞ்சது குறைஞ்சது ஒரு நூற்றி ஐம்பத்து பேர் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸாக இருப்பாங்க. ஏன்னா அந்த பர்சன்டேஜ் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி ஐம்பத்தெட்டு வரும். அது முன்ன பின்ன இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ நம்ம அப்ராக்சிமேட் சேஃப் கம்யூனல் ரேங்க் பாருங்கள். அதுக்கு அடுத்த டேபிள். ஓகேங்களா? இது வந்து மூணாவது டேபிள். அது பாருங்கள், approximate safe communal rank for group four service like V A O, junior assistant, assistant, field assistant இதெல்லாம் எடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டை ரெக்கார்ட் பண்ணலை. தென் ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் இதெல்லாம் உள்ள கொண்டு வரல. ஸ்டெனோ உள்ள கொண்டு வரல. பர்சனல் கிளர்க் உள்ள கொண்டு வரல. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுகளை மட்டும் நான் எடுத்திருக்கேன். அப்போ இந்த போஸ்ட்டுகளை மட்டும் எண்ணிக்கை எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஓகே, அது எப்படி ஒர்க் அவுட் பண்ணியிருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு ஜென்ரல் டர்னில் ஃபர்ஸ்ட் வந்து கேட்டகரிங்க, அதுக்கப்புறம் ஓவரால் ரேங்க் அல்லது கம்யூனல் ரேங்க், அதுக்கப்புறம் communal rank with special category other than P S T M. Okay, இந்த டேபிளை நீங்கள் ஏற்கனவே நான் குரூப் டூக்கு இதே மாதிரி ஒரு அனாலிசிஸ் நான் போட்டிருந்தேன். அதாவது மே மாதம் கவுன்சிலிங் நடந்து இப்போ வந்து பணி நியமனம் பெற்றுக்கொண்டுள்ள குரூப் டூ கேண்டிடேட்ஸ்க்காக நிறைய பேர் பணி நியமனம் பெற்று ஜாயின்டே பண்ணிட்டாங்க. எல்எஃப்எல்லாம் எல்எஃப் ஆடிட்லாம் வந்து ட்ரைனிங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Then senior inspector cooperative societies training கிடையாது, டேரெக்டாக இன் சர்வீஸ் ட்ரைனிங், டேரெக்டாக சர்வீஸ்லேயே ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் சில பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லேயே வராமல் இருக்குது. ஸோ ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த மே மாதம் மே ஜூனில் நடந்த கலந்தாய்விற்கு முன்பாக குரூப் டூ குரூப் டூ ஏல யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பணியிடம் கிடைக்கும் ஒரு தரவரிசை அதே அடிப்படையில் தான் இதையும் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், உங்களுக்கு ஜென்ரல் டர்ன் பாருங்கள். ஜென்ரல் டர்ன், ஸோ மொத்த ஜென்ரல் டர்னில் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு வேகன்சிஸ் இருக்குங்க. இந்த எழுநூற்றி தொண்ணூத்தொன்னில் நூற்றி ஐம்பத்தெட்டு பிஎஸ்டிஎம்மும் உள்ளடக்கம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ஓப்பன்லேயே வேலை கிடைக்கும் அப்படின்னா எட்நூறு ரேங்க்ல இருக்கிறவங்களுக்கு, எட்நூறுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஓப்பன் கேட்டகரியிலேயே சர்வீஸ் வாங்குவாங்க. ஓகேங்களா? இந்த ஜென்ரல் டர்னுக்கு மட்டும்தான் நான் ஓவரால் ரேங்க் போட்டிருக்கேன். இதுக்கு அடுத்து B C, B C M, M B C, S C, S C A இதுக்கு எல்லாத்துக்குமே கம்யூனல் ரேங்க் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா மற்ற எல்லா கேட்டகரிக்குமே கம்யூனல் ரேங்க் தான் உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்கேலுங்க. ஓகேங்களா? பட் ஜென்ரல் டர்னுக்கு வந்து நம்ம கம்யூனல் ரேங்க் எந்த கம்யூனிட்டி வேணால் உள்ள வரலாம் இல்லைங்களா? அதனால ஜென்ரல் டர்னுக்கு மட்டும் ஓவரால் ரேங்க் எடுத்திருக்கு. அப்போது உங்களுக்கு எத்தனை ரேங்க்குள்ளே இருக்கிறவங்க ஓப்பன்லேயே சர்வீஸ் எடுப்பாங்கன்னா எட்நூறு ரேங்க்குள்ளே இருக்கிறவங்க. ஓகே, இதில் மூணாவது காலம் பாருங்க. சப்போஸ் அவங்களுக்கு வந்து பிஎஸ்டிஎம்மும் இருக்குது, ப்ளஸ் வேற ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேண்டிடேட்டு ஓகேலா பிஎஸ்டிஎம் இருக்கு அவங்களுக்கு, தென் டிஸ்டிடியூட் விடோவும் இருக்காங்க. அப்போனா அவங்களுக்கு எது வரைக்கும் போகும் அப்படிங்கிறது தான் அந்த காலம் சொல்லுதுங்க. ஓகேலா? அப்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ரேங்க்குள்ளே இருக்கிறவங்க ஓப்பன்லேயே போவாங்க அப்படின்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி வரைக்கும் உள்ளே போவாங்க. ஓகேங்களா? ஏன் இந்த டிஸ்டிடியூட் விடோ பிஎஸ்டிஎம் இது பண்ணுறோம்னா, நான் ஹரிசாண்டல் ரிசர்வேஷன்ஸ், நான் வெர்டிகல் ரிசர்வேஷன்ஸ் நான் கணக்கில் எடுத்துக்கல, ஏன்னா ஓப்பனில் அது தேவையில்லை. ஓகேங்களா? So up to overall rank nine hundred வரைக்கும் வெறுமனே ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் இருந்தால், ஸ்பெஷல் கேட்டகரி வித் பிஎஸ்டிஎம் இருந்தால் அது நைன் ஃபிஃப்டி வரைக்கும் போகும். ஓகேங்களா? அடுத்து பிசி பாருங்கள். பிசி கேண்டிடேட்ஸ்க்கு எந்த ரேங்க் வரைக்கும், ஸோ பிசியில் வந்துட்டு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தாறு வேகன்சிஸ் இருக்குங்க. ப்ளஸ் முந்நூற்றி பதினாறு பேர் வந்து ஓப்பனில் போவாங்க, அப்போ அதையும் சேர்த்துங்க, அப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சிஸ். ஸோ அப்போது எது வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா கம்யூனல் ரேங்க் ஆயிரம் வரைக்கும் கிடைக்குங்க. பிஎஸ்டிஎம் இன்னும் ஒரு ஐம்பது, அவ்வளோதாங்க. உங்களுக்கு குரூப் டூ மாதிரி ஒரு பிஎஸ்டிஎம் ஒரு பெரிய ரோலை இதில் ப்ளே பண்ணாது, மார்ஜினல் ரோல் அதைத்தான் ப்ளே பண்ண போகுது. ஓகே, வெரி இன்சிக்னிஃபிகண்ட் ரோலை தான் இதில் ப்ளே பண்ண போகுது. ஸோ அப்போது உங்களுக்கு ஒரு பிசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரேங்க்குள்ளே இருக்கார் அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் கண்டிப்பாக கிடைக்கும். பிஎஸ்டிஎம் இருந்ததுன்னா ஆயிரத்தி ஐம்பது வரைக்கும் கூட போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே பக்கத்து காலம் பாருங்கள், ஒரு பிசி கேண்டிடேட் ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி இருந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐம்பது வரைக்கும் போகும். ஸ்பெஷல் கேட்டகரி கூடவே பிஎஸ்டிஎம்மும் இருந்துச்சுன்னா ஆயிரத்தி நூறு வரைக்கும் போகுங்க. அடுத்தது பிசிஎம், அடுத்தது எம்பிசி, அடுத்தது எஸ்சி, இப்படி தான் இந்த டேபிள் போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் எந்த கேட்டகரியில் நீங்கள் வரீங்களோ, ஸோ நீங்கள் என்ன இப்போ கம்யூனல் ரேங்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வச்சுக்கிட்டு இந்த டேபிளை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ரிமெம்பர், நம்மளுக்கு இன்னும் எக்ஸாக்டான வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் நம்ம கையில் இல்லை. ஓகேங்களா? இது போகலாக இன்னும் நிறையா ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அப்போது அந்த எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஃபேக்டர்ஸ் எல்லாம் சேரும் பொழுது உங்களுக்கு எக்ஸாக்டாக ப்ரிடிக்ட் பண்ணுறது யாருனாலையும் முடியாது. நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு தோராயமாக ஓகே இந்த லெவலில் இருந்தால் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது உதாரணத்துக்கு எகைன் ஒன் மோர் எக்ஸாம்பிள் பாருங்கள். ஒரு எம்பிசி ஒரு எம்பிசி கேண்டிடேட் அப்படின்னா எம்பிசிக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டில். ஓகேங்களா? அவங்களுக்கு அவ அதே எம்பிசி வந்து கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் முடிச்சிருக்காரு அல்லது ஸ்டெனோ முடிச்சிருக்காருன்னா அவருக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஓகேங்களா? ஃபாரஸ்ட் அல்லது ஃபாரஸ்ட் கார்டுக்கு தகுதியோடு இருக்காருன்னா அவருக்கு இன்னும் பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஓகேங்களா? ஸோ அதையெல்லாம் எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு இதுக்கு மட்டும் பார்த்தோம்னா ஒரு எம்பிசி கேண்டிடேட் ஏற்கனவே அதில் ஐநூற்றி பத்து போஸ்ட் இருக்குது. ஓப்பனில் ஒரு ரெண்டு இரநூத்தி எழுபத்தேழு பேர் போவாங்க. அப்போ மொத்தமாக ஒரு எம்பிசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரேங்க்குள்ளே இருந்தாங்க, அதாவது எட்நூறுன்னு வச்சுப்போமே, ரவுண்ட் ஆஃப் பண்ணி எட்நூறு கம்யூனல் ரேங்க்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கன்ஃபார்ம் சர்வீஸுங்க. பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா இன்னொரு இருபத்தஞ்சு ரேங்க் எட்நூற்றி இருபத்தஞ்சு கூட இருந்தால் கன்ஃபார்ம். இதுவே வந்துட்டு ஒரு எம்பிசி கேண்டிடேட்டு பிஎஸ்டிஎம் கிடையாது, ஆனால் ஸ்பெஷல் கேட்டகரி வேற ஏதோ ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து எட்நூற்றி இருபத்தஞ்சு வரைக்கும் கம்யூனல் ரேங்க் எதிர்பார்க்கலாம். பிஎஸ்டிஎம்மும் இருந்துச்சுன்னா எட்நூற்றம்பது வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க. ஓகே, ஸோ அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, இப்போ இந்த டேபிளில் உங்களுக்கு சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? ஸோ இந்த சிஸ் இந்த மெத்தடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க போகுது. சி இது எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு போன குரூப் டூ குரூப் டூ ஏக்கு நான் இந்த அனாலிசிஸ் நான் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தப்போ இதை பார்த்துட்டு நிறையா பேர் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் போயிட்டு உங்களுக்கு சார் எக்ஸாக்டாக நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து என்னோட ரேங்க் இது சார், நான் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு ரெண்டு எண்ணத்தில் தான் நான் போயிருந்தேன், ஒரு அரைகுறை நம்பிக்கையில் தான் போயிருந்தேன். நீங்கள் போட்டிருக்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறங்கிற அந்த ஒரே ஒரு துளி நம்பிக்கை மட்டும்தான் இருந்துச்சு. அது உண்மையாலுமே பழிச்சிருக்கு சார், எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணவங்க மட்டும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஓகேங்களா? முகமே தெரியாதவங்க, நம்ம அகாடமிலையும் படிக்காதவங்க. ஸோ அந்த அனாலிசிஸ் எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அக்யூரேட்டாக இருந்துச்சுங்கிறத அவங்க ஃபீட்பேக்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் உங்களுக்கு இதையும் நான் முன் வச்சிருக்கேன். நம்மளுடைய பயிற்சி மைய சகோதரர்கள் நிறைய நண்பர்கள் வந்து சேஃப் ரேங்க் ஜோன் வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ அதையும் பாருங்கள். ஓகேங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நெருக்கி இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வீடியோவும் எக்ஸாக்டாக சொல்லாது, அதே மாதிரி எந்த வீடியோவும் உங்களை மிஸ்கைடு பண்ணாது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன குரூப் ஃபோரில் நூற்றி இருபது ப்ளஸ் அடிச்சிருந்தாலே, அதே மாதிரி நடந்து முடிஞ்ச group two group two A ப்ரிலிம்ஸில் நூற்றி இருபது ப்ளஸ் அடிச்சிருந்தாலே தயவு செஞ்சு மெயின்ஸ் பற்றி எதிர்பார்க்காம, குரூப் டூ ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்டை எதிர்பார்க்காம மெயின்ஸுக்கு படிங்க, டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் டூ டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு படிங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா முக்கியமான தகவல் என்ன தகவல் அப்படின்னா, local fund audit, assistant inspector in local fund audit, then அதுக்கப்புறம் senior inspector in cooperative societies, then அதுக்கப்புறம் ஹெச்ஆர்என்சி ஆடிட் இன்ஸ்பெக்டர், இந்த மூணு போஸ்ட்டுமே உங்களுக்கு இப்போதைக்கு சமீப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏ டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸில் இருக்குது. அதை மீண்டும் sorry group two A objective மெயின்ஸில் இருக்குது. அதை மீண்டும் டூ குரூப் டூ டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு கொண்டு போகிறதுக்கான ப்ரப்போசல் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? Please note this point. ஏற்கனவே இது இது ஒன்றும் புதுசு கிடையாது TNPSC க்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். முனிசிபல் கமிஷனரே கொண்டு வந்து டூ ஏல வச்ச ஆட்கள் தான் நம்ம TNPSC. முனிசிபல் கமிஷனர் எப்படிப்பட்ட போஸ்ட் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதை கொண்டு போய் டூ ஏல வச்சாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க சுதர்ச்சு, ஸோ மறுபடியும் வந்து அதை மைக்ரேட் பண்ணாங்க. எதுக்கு? குரூப் டூ டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ்க்கு மைக்ரேட் பண்ணாங்க. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும் போன குரூப் டூல என்ன நடந்துச்சுன்னு. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட பணியிடத்தை கொண்டு போய் ஒன்று ஏலையோ ஒன்று பிலையோ ஒன்று சிலையோ டூலையோ அல்லது டூ ஏலையோ வைக்கிறதோ மறுபடியும் அதை மைக்ரேட் பண்ணி பழைய இடத்துக்கு கொண்டு போகிறதோ அது ஒன்றும் TNPSC க்கு ஒன்றும் புதுசு கிடையாது. Note my word. இந்த மூணு சர்வீஸுமே கூடிய விரைவில் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்துட்டு டூ ஏ அப்ஜெக்டிவ் மெயின்ஸ்லேருந்து டூ டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ்க்கு மைக்ரேட் ஆக போகுது. This is for your kind information. அப்போ நீங்க கேட்கலாம், சார் அப்போ குரூப் டூ ஏல என்னதான் சார் இருக்கும், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படிதான் இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி குரூப் டூ ஏல என்ன இருந்துச்சுங்க? Only assistant post, personal clerk post. ஓகேங்களா? பர்சனல் கிளர்க்கா பர்சனல் அசிஸ்டண்ட்டா not sure, அதை பார்த்துக்கங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரிஜினல் ஸ்டேட்டஸ் என்னவோ அசிஸ்டன்ட் போஸ்டெல்லாம் இருந்துச்சு, அதுதான் குரூப் டூ ஏல இருக்க போகுது. ஸோ பழையபடி டூ டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு இந்த மூணு சர்வீஸையும் எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது நீங்கள் ஒரு TNPSC எக்ஸாம் எழுதி ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒரு டீசெண்டான ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் போய் கொரோனா கூட இதெல்லாம் தான், அதையும் வந்து டிஸ்கிரிப்டிவ் கொண்டு போகிறாங்க. அப்போது நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு ஒரு ஸ்பெல் ஆகுது, ஒரு ரவுண்டாவது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இனி வரையில் வரப்போகிற நீங்கள் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ண முடியும். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, இனி வரப்போகிற group four எக்ஸாம்ஸ் எல்லாமே வேறு லெவலில் தான் இருக்க போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ இது அதுக்கான இண்டிகேட்டர் இண்டிகேஷனை இந்த நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரே உங்களுக்கு காமிச்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. கேள்வித்தாள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அது மாதிரி தான் இனி வரப்போகிற குரூப் ஃபோரும் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அதை விட கடினமாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லாரும் இந்த நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரில் பொதுத்தமிழ் கடினம் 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 நீங்களா, இனி அடுத்தடுத்து வரப்போகிற குரூப் ஃபோரில் பொதுத்தமிழ் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? அந்த கடினத்தன்மைக்கு சற்றும் குறைவில்லாமல் இன்னும் கூடுதல் கடினத்தன்மையுடன் தான் இருக்க போகிறது. ஜிஎஸ் சொல்லவே வேண்டாம். ஸோ அப்போது இனி வரும் காலங்களில் குரூப் ஒன்னா இந்த ஸ்டாண்டர்டில் இருக்கும், குரூப் டூ கொஸ்டின் பேப்பரா இந்த ஸ்டாண்டர்டில் இருக்கும், குரூப் ஃபோரா இந்த ஸ்டாண்டர்டில் இருக்கும் அப்படின்னுலாம் நம்ம இனம் பிரித்தெல்லாம் பார்க்க முடியாதுங்க. ஓகேங்களா? ஸோ group four கேள்வித்தாளுக்கும் group four கேள்வித்தாளினுடைய கடினத்தன்மைக்கும் group one கேள்வித்தாளினுடைய கடினத்தன்மைக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது, எந்த வித்தியாசமும் இருக்காது. ஸோ அப்போ வந்துட்டுங்க நீங்கள் அந்த ஸ்டாண்டர்டுக்கு நீங்கள் உங்களுடைய தயாரிப்பு இல்லைன்னா நீங்கள் group four பதவியில் போய் group four பணியில் போய் நீங்கள் உட்கார்றதை கூட நீங்கள் நினச்சி பார்க்க வேண்டியதில்லை, விட்டுறலாம். அதனால் அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இனி வரப்போகிற காலங்களில் இப்படி தான் இருக்க போகுது. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும்பாலும் நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தன்மை நிலவு நிலவியது. ஆனால் வந்து வேகன்சிஸ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஆனுவல் பிளானர் வந்துடும், டிசம்பரில் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ வேகன்சிஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு கொஸ்டின் மார்க். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் வேகன்சிஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடத்தப்படவிருக்கின்ற group four தேர்வை நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டுமென்றால் கூட ஒரு ரவுண்டு, ஒரு ஸ்பெல் நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் லெவலுக்கு நீங்கள் பயிற்சி எடுத்திருந்தால் மட்டுமே முடியும். ஓகேங்களா? குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது டெஸ்ட் நீங்கள் எழுதி உங்களை நீங்கள் தயார் நிலையில் வைத்திருந்தால் மட்டுமே அடுத்தடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகிற தேர்வுகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரப்போகிற தேர்வுகள், ஓகேங்களா, அதில் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? நல்லா கவனிங்க. இப்போது இந்த நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, செப்டம்பர் இருபத்தி எட்டு நடந்த குரூப் டூ தேர்வில் எனக்கு ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் தான் வருது, ஒன் டென் ப்ளஸ் தான் வருது, ஒன் தேர்ட்டி ப்ளஸ் தான் வருது, கண்டிப்பாக எனக்கு ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த குரூப் டூ வரட்டும், அதில் நம்ம படித்து அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்படியே நீங்கள் அடுத்த குரூப் டூ ப்ரிலிம்ஸில் இன்னும் சிறப்பாக பண்ணால் கூட மெயின் எக்ஸாமில் போய் ஃபெயில் ஆனீங்கன்னா திரும்பவும் நீங்கள் மறுபடியும் குரூப் டூக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குரூப் டூக்கு வரணும். அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க, கிட்டத்தட்ட ஐந்தாண்டு திட்டம் மாதிரி ஆயிடும். ஓகேங்களா? ஸோ ஒரு நீ அடுத்து வரப்போகிற குரூப் டூ நீங்கள் கிளியர் பண்ணுறீங்க, குரூப் ஒன்று நீங்கள் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறீங்கன்னா அடுத்தது மெயின்ஸையும் கிளியர் பண்ணி கம்ப்ளீட்டாக சர்வீஸோடு வரணும். அப்படி ஒரு திட்டமிடுதல், அப்படி ஒரு தயாரிப்பு உங்களிடம் இருந்தால் மட்டுமே வரவிருக்கின்ற எதிர்கால கடினமான தேர்வுகளிலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ள முடியும். அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. ஓகேங்களா? மேபி என்னுடைய கால்குலேஷன்ஸில் ஏதாவது கிளரிக்கல் எரர் இருக்கா, கான்செப்சுவல் எரர் இருக்கா அப்படின்னா அதையும் நீங்கள் சுட்டு காமிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு க எவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கமாக உங்களுக்கு அனாலிசிஸ் இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் மீறி சில குறைகள் இருந்தால் நீங்கள் சுட்டி காமிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ உண்மை என்றால் நான் அதை ரெக்டிஃபை பண்ணி நான் மறுபடியும் அதை இது பண்ணுறேன் நான். ஸோ இந்த இது வந்து முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க, இதை பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கங்க.